பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மீகா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 6 மற்றும் 7. மகன் தன் தந்தையை அவமதிக்கின்றான், மகள் தன் தாய்க்கு எதிராக எழும்புகின்றாள், மருமகள் தம் மாமியாரை எதிர்க்கின்றாள். ஒருவரின் பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். நானோ ஆண்டவரை விழிப்புடன் நோக்கியிருப்பேன். என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன். என் கடவுள் எனக்கு செவி சாய்த்தருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை காண நீர் உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே நாங்கள் உமது திருமுகத்தை தேடி நாடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறபடியினால், பரிசுத்த ஆவியானுடைய துணை இருக்கிறபடியினால் அதிகாலையிலே எழுந்து உம்மை தரிசிக்க அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் சமாதானத்தையும் அமைதியும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது திரு சமூகத்தில் நின்று ஊழியம் புரிய நல்லதொரு பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கின்றோம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. செல்கின்ற பாதைகளிலெல்லாம் வான தூதர்களை அனுப்பி நீர் பாதுகாத்து இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. கடந்து வந்த பாதைகள் எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய உடன் இருப்பை நாங்கள் உணர்கின்றோம். சென்ற பாதைகள் எல்லாவற்றிலும் இடர்கள் வந்த பொழுது இடர்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி தடைகளை உடைத்து உமது பிரசன்னத்தை உணர வைத்து வெற்றியை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அறிவாற்றலை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் அப்புறப்படுத்தி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் கூட நாங்கள் செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். ஆண்டவரே, உம்மை மீண்டும் மீண்டுமாக கல்வாரி சிலுவையில் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் அறைந்திருந்திருக்கின்றோம். உமது சித்தத்தை நிறைவேற்றாதபடி ஆண்டவரே, உமது வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி 10 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் விட்டு சென்ற 2 கட்டளைகளுக்கு எதிராக நாங்கள் குற்றம் புரிந்து இந்த நாளிலே தகப்பனே உம்மை வேதனைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை புரிந்து கொள்ளாதபடி பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்த ஆற்றலை பாவத்தின் நிமித்தம் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கின்றோம். தாய் தகப்பனை அவமதித்திருக்கின்றோம். தாய் தகப்பனை முதியோர் இல்லங்களில் சேர்த்து கொடுமைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் மன்னிப்பதில் பெரியவர், உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர், நீர் நல்லவர். உம்மை தவிர மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது சுவாமி. நீரே எங்களுக்காக கல்வாரி பலியிலே உம்மை தகன பலியாக ஒப்பு கொடுத்தீர். நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தீர். உமது அழகையெல்லாம் இழந்தீர், உமது ஆரோக்கியத்தை இழந்தீர், உமது இரத்தத்தை இழந்தீர். ஆண்டவரே, உம்மோடு கூட இருக்கும் பொருட்டு எங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்து ஏற்றுக்கொண்டீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, ஒரு குடும்பத்தில் தாய் தகப்பனுக்கு இடையே என்ன ஒரு பிரச்சனை இருக்கும், பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் இடையே என்ன பிரச்சனைகள் இருக்கும், மகளுக்கும் தாய்க்கும் இடையே என்ன பிரச்சனையில் இருக்கும், மகனுக்கும் தாய் தகப்பனுக்கும் இடையே என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக நீர் சுட்டி காண்பித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, விழிப்புடன் உம்மையே நோக்கி இருக்கின்றோம். ஏனென்றால் நீரே எங்களை மீட்கக்கூடிய தெய்வம், எங்களை வழிநடத்தக்கூடிய கடவுள். உமக்கு ஆண்டவரே நாங்கள் செவி கொடுக்கவும் என் ஆண்டவர் நாங்கள் கூப்பிடும் பொழுது எங்களுக்கு செவி தரக்கூடிய தெய்வமாய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதுவரை செய்த எல்லா தவறுகளுக்காகவும் கல்வாரி சிலுவை சிக்கன பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தகப்பனை இழந்து போர் முனைகளிலே இழந்து அனாதையாய் விடப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தம்பி தங்கைகளை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் அவர்களை தாங்கிக் கொண்டு அவர்களை வழி நடத்தும் அப்பா. அவர்களுடைய அன்றாட தேவைகளை நீர் சந்திப்பீராக.
கலவரங்களின் நடுவிலே அநேக இளைஞர்கள் மரித்து போய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, மதி இன்மையினால் அதில் கலந்து கொண்டு அவர்கள் அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய நேரத்திலே அதன் வழியாக அந்த போராட்டத்திலே அவர்கள் மரித்து போய் இந்த குடும்பத்தில் கஷ்டங்களையும் இழப்பையும் கொடுத்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. இந்த நாளிலே ஒரு அதிசயத்தை செய்திடுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அந்த குடும்பங்களிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதத்தையும் பொருளாதார ஆசீர்வாதத்தையும் நீர் கட்டளையிட்டு அதற்குரிய வழியை நீர் திறந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரோபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷாராபா துராலாமா ஹாலாபா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வல்லமை மிக்க தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். இந்த அதிகாலையிலே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்பி எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி இந்த நாளிலே உம்மை ஆராதிக்க பலத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனாதை பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லங்களில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தெரு ஓரங்களில் வாழ்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. கல்லுக்கு இடையே இருக்கக்கூடிய தேரைக்கு கூட நீர் உணவு கொடுக்கக்கூடிய தெய்வம். நீர் யாரையும் மறப்பது இல்லை. பால் குடிக்கும் தன் பிள்ளையை தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக நீர் பேசி இருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நீர் எங்களை மறக்காத தெய்வம், வல்லமையோடு நடத்தக்கூடிய தெய்வம் என்பதை விசுவசிக்கின்றோம். எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும். அநேக பிள்ளைகள் இந்த நேரத்திலே விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அனைத்து விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகளுடைய தேடுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகளுடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து இந்த நாளிலே திடப்படுத்தி பலப்படுத்தி அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் வீட்டில் இருக்கிறவர்களை இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் நோயுள்ள இடத்திலே ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவர் என்னை தொட்டார், என் ஆண்டவர் என்னை குணமாக்கினார் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நாளிலே விசுவாசத்தோடு அவர்கள் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்க வந்திருக்கின்றீர். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருந்து இந்த ஆத்துமாக்கள் எல்லோருக்கும் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி குடும்பத்திலே சமாதானத்தையும் அமைதியும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.